நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை double six double six Raja Kalimathiyam Siva Erode Gopi அவர்களுக்கு ஓடிய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் ஒன்று புள்ளி மூணு ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து ஒன்று புள்ளி மூணு ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து. ஓடிய குதிரை double six double six Raja Kalimathiyam Siva Erode Gopi அவருடைய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் ஒன்று புள்ளி மூணு ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து.
இங்கே தான் நிற்கிறேன். ஆமாம் ஆமாங்க.
கோவை ரஞ்சித் மற்றும் பெருந்துறை ஹரி பெருந்துறை முத்து அனைத்து நல்லுள்ளம் கொண்ட இப்போட்டியை சீரும் சிறப்புடன் நடத்த உதவிய அனைத்து நல்லுள்ளம் கொண்ட இளைஞர் பெருமக்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் கிளப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓரளவுக்கு வந்திருக்கிறேங்க. நம்மள கண்ட்ரோல் நம்மள கண்ட்ரோல். ஆமாங்க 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 ஆமாங்க. அதான் சரி, ரேஸ் ஓட்டுறது மட்டும் கண்ணில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் மட்டும் வந்துட்டேன். பார்த்தா அந்த அளவுக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லைங்க.
அண்ணா, ஓடுகளத்தில் தயார் நிலையில் உள்ள குதிரையை double zero five N R stud farms T N thirty six Gobichettipalayam அவர் குதிரை தயார் நிலையில் உள்ளது. ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரையின் double six double zero five N R N R stud farms T N thirty six Gobichettipalayam அவருடைய குதிரை ஓ ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ளது. ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரையின் double zero five N R stud farms T N thirty six Gobichettipalayam. மன்னிக்கவும், ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரையின் இருபத்தி ஒன்பது. மன்னிக்கவும், ஞானவேல் அண்ணா மற்றும் நடுவர் பெருமக்கள் கவனத்திற்கு மன்னிக்கவும். ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை எண் இருபத்தி ஒன்பது பாஷா பரமசிவன் வக்கீல் கொடுமுடி அவர்களுடைய குதிரை வந்து கொண்டுள்ளது. ஓடுகளத்தில் சென்று கொண்டுள்ள குதிரை எண் இருபத்தி ஒன்பது பாஷா பரமசிவன் வக்கீல் கொடுமுடி. இருபத்தி வண்டி குதிரை எண் இருபத்தி ஒன்பது பாஷா பரமசிவன் வக்கீல் கொடுமுடி அவர்களுடைய குதிரை ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து டபுள் ஜீரோ ஃபைவ். அண்ணா, டபுள் ஜீரோ ஃபைவ் ரெடியா இருக்கீங்களா? நான் யாருங்க டபுள் ஜீரோ ஃபைவ் டோக்கன் கையில கொடுத்துருக்கீங்க? ரெடியா? அடுத்தது ரெடி. ஓகே.
வந்து
ரைடிங் பிரிவில் ஓட்டப்பட வேண்டிய அனைத்து குதிரைகளும் உடனடியாக ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வர வேண்டி கிளப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மாபெரும் பொள்ளாச்சி பகுதியில் மாபெரும் போட்டியை குதிரை போட்டியை நடத்தி முடித்த சிவா அவர்களை வருக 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 பொள்ளாச்சி குதிரை வளர்ப்போர் ஏகலா குதிரை வளர்ப்போர் சங்கத்தின் பொறுப்பாளராகிய விஸ்வா அவர்களை வருக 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 என வர இருகர கூப்பி வரவேற்கிறோம்.
ஹலோ,
கிளப்பின் சார்பாக வரவேற்கிறோம்.
யார் யார் போறீங்க? மொத்தம் எத்தனை டிக்கெட் நீங்க புக் ஆகிக்குது?
ஓடிய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் ரெண்டு புள்ளி சைபர் ஒன்று புள்ளி ஆறு நாலு. ஓடிய குதிரை இருபத்தி ஒன்பது பாஷா பரமசிவன் வக்கீல் கொடுமுடி அவருடைய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் ரெண்டு புள்ளி சைபர் ஒன்று புள்ளி ஆறு நாலு.
நீ பேச நீ பேச
குதிரை எண் இருபத்தி ஒன்பது பாஷா பரமசிவன் வக்கீல் கொடுமுடி அவருடைய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் ரெண்டு புள்ளி சைபர் ஒன்று புள்ளி ஆறு நாலு.
ஆறு கீதா இப்போ வந்து ஏறினாலும் கணக்கு தானே? கீதாக்கா ஊர் தனியாக வராங்களா? அதில் எத்தனை பேர்? எத்தனை பேர்னு கணக்கு போட்டு கூப்பிடு. வரணிக்கு வரக்கு இடம் இருக்குமான்னு கேட்டு சொல்லு.
ஜீரோ ஜீரோ ஃபைவ் ரெடிங்களா? ஜீரோ ஜீரோ ஃபைவ் ரெடியா? வாங்க அண்ணா, நடுவர் பெருமக்கள் அண்ணா நோட் பண்ணிக்கோங்க. Double zero five
ஆ புளிரோல
double zero ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை double zero five N R stud farms T N thirty six Gobichettipalayam. ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரையின் double zero five N R stud farms T N thirty six Gobichettipalayam அவருடைய குதிரை ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ளது. அதை தொடர்ந்து double seven double zero Rani Prabhu Appukutty Gounder
பூஜா உங்க மூணு. சரி, அப்படின்னா கார் நான் பண்ணி வர
Nallur Tiruppur.
எங்க இருக்கிற? ஸ்டார்டிங் இடத்துல இருக்கிறியா, எண்டிங் இடத்துலயா? ஸ்டார்டிங்லயா? நானும் இங்கதான் இருக்கிறேன், அந்த டிராக்டர் கிட்ட.
அண்ணா டபுள் செவன் டபுள் ஜீரோ அண்ணா அந்த டோக்கன் கொடுத்தவர் வாங்கிங்க. அண்ணா டோக்கன் கொடுத்தவர் வாங்க. டபுள் செவன் டபுள் ஜீரோ
திரும்ப திரும்ப இன்னும் திரும்ப இங்க இங்க இந்த கிழக்கு பாரு, கிழக்கு பாரு, அப்படியே வடக்கு பாரு.
Nallur தான் அண்ணா.
புளிரோல எடுக்கிறாங்களா?
தம்பி இங்க இங்க
பின்னாடி பின்னாடி பாக்க,
ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை
அவருக்கு பின்னாடி பாக்க சொல்லு.
போயிட்டு இருக்கிறது. ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை double zero five N R stud farms T N thirty six Gobichettipalayam அவருடைய குதிரை ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ளது. அதை தொடர்ந்து double seven double zero Rani Prabhu Appukutty Gounder Nallur Tiruppur தயார் நிலையில் வைக்குமாறு கிளப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
போலாம் போலாம்.
ஏப்பா
நல்லா தான்
இப்ப நல்லா தான்டா, கம்முன்னு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தர்சு
ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை double zero five N R stud farms T N thirty six Gobichettipalayam.
டேய், இது கோபி குதிரையம்மாடா.
ஓடிய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் இரண்டு புள்ளி சைபர் மூன்று புள்ளி நான்கு ஒன்று இரண்டு புள்ளி சைபர் மூன்று புள்ளி நாலு ஒன்று இரண்டு புள்ளி சைபர் மூன்று புள்ளி நாலு ஒன்று. ஓடுகளத்தில் தயார் நிலையில் உள்ள குதிரை double seven double zero சைபர் சைபர் five N R stud farms T N thirty six Gobichettipalayam. இரண்டு புள்ளி சைபர் மூன்று புள்ளி நாலு ஒன்று டபுள் செவன் டபுள் ஜீரோ. நான் நோட் பண்ணிக்கோங்க நடுவர் பெருமக்கள் கவனத்திற்கு. Double seven double zero Rani Prabhu Appukutty Gounder Nallur Tiruppur. Double seven double zero Rani Prabhu அப்புக்கு Appukutty Gounder Nallur Tiruppur. அவருடைய குதிரை தயார் நிலையில் உள்ளது. அண்ணா வழி விடுங்க. ஓடு விட்டு மாறிக்க களத்திலே வந்து கொண்டுள்ள குதிரையின் double seven double zero Rani Prabhu Appukutty Gounder Nallur Tiruppur அவருடைய குதிரை இதோ வந்து கொண்டுள்ளது. அதை தொடர்ந்து டிஎன்ஆர் பார்ம்ஸ் செடிமலை அவருடைய குதிரை தயார் நிலையில் உள்ளது. அண்ணா அடுத்து டிஎன்ஆர் ஃபார்ம்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணையார் அவர்களே, அடுத்து உங்க குதிரை தயார் நிலையில் இருக்குமாறு கிளப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நாலு குதிரை பண்ணையார் இருக்குதுங்க. இடையில ஓட்டுனதான் ஜாக்கி வருவாங்க. அடுத்த குதிரை டிஎன்ஆர் ஓட்டிட்டு ரெண்டு குதிரை ஓட்டிட்டு மீண்டும் டிஎன்ஆர் ஓட்டுவாங்க. நாலு குதிரை இருக்கிறனால மாத்தி மாத்தி தான் நம்ம விட முடியும். ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரையின் double seven double zero Rani Prabhu Appukutty Gounder Nallur Tiruppur அவருடைய குதிரை வந்து கொண்டுள்ளது. டிஎன்ஆருக்கு அடுத்து ஓட்டிக்கலாமுங்க. டிஎன்ஆருக்கு அடுத்த குதிரை பதினெட்டு ஏ ஓட்டிக்கலாமுங்க.
மயக்கம் வர மாதிரி இருக்கா?
அடுத்த குதிரை டிஎன்ஆர் ஃபார்ம்ஸ்.
என்னதான் ஆகுது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
போலாம் போலாம் போலாம்.
ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள குதிரை double seven double zero Rani Prabhu Appukutty Gounder Nallur Tiruppur அவருடைய குதிரை வந்து கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து டிஎன்ஆர் ஃபார்ம்ஸ் பொன்னையார் சென்னிமலை அவர்களுக்கு தயார் நிலையில் உள்ளது. அதைத் தொடர்ந்து பதினெட்டு ஏ நிகரம் குழு ஃபார்ம்ஸ் டீம்ஸ் ஸ்பாட்டன் பொள்ளாச்சி. ஓடிய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு நாலு ஒன்று புள்ளி.